සුසිනිඳු වීට් ෆ්ලවර් මුසු වී ඩෝ එක තුනී වී හැදෙන ලොව ප්‍රියතම පෑන් පීට්සා. පිටින් රන්වන් පැහැයට හරිම ක්‍රන්චි. ඇතුලෙන් හරිම සොෆ්ට්.
Pizza Hut.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் உள்நாட்டுச் செய்திகள். கடும் காற்றுடன் கூடிய மழை நீடிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது. தற்போதைய வானிலை தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்வதற்காக வானிலை அதிகாரி கே. சூரியகுமாரனுடன் நாம் தொடர்பினை ஏற்படுத்தினோம்.
நாட்டின் மேலாக தென்மேற்கு திசையிலிருந்து வீசும் காற்றின் தாக்கத்தினால் நாட்டின் அரை தென்மேற்கு பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். முக்கியமாக சப்ரகமுவ, மத்திய, தெற்கு ஊவா மாகாணங்களின் பல பகுதிகளிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். அதேவேளை புத்தளம், குருநாகலை, மாத்தளை, மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை காணப்படும். கடல் பிராந்தியங்களில் கிழக்கு ஆழ்கடல் பிரதேசங்களிலும் புத்தளம் முதல் அம்பாந்தோட்டை ஊடான மட்டக்களப்பு ஆழ்கடல் பிரதேசத்திலும் இடியுடன் கூடிய மழை காணப்படும். ஏனைய ஆழ்கடல் பிரதேசங்களில் சாதாரண மழை காணப்படும். கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 20 கிலோமீட்டர் முதல் 30 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் தென் மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும். இந்த காற்றின் வேகமானது சில சந்தர்ப்பங்களில் புத்தளம் முதல் யாழ்ப்பாணம் ஊடான திருகோணமலை வரையான ஆழ்கடல் பிரதேசம் மற்றும் காலி முதல் அம்பாந்தோட்டை ஊடான பொத்துவில் வரையான ஆழ்கடல் பிரதேசங்களில் காற்றானது மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் முதல் 60 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசலாம்.
இதேவேளை இன்று காலை 8:30 11 மணி வரையான காலப்பகுதியில் கொழும்பில் 35 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் ரத்மலானையில் 20 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ரத்னபுரியில் 8.5 மில்லிமீட்டரும் தினையாய பகுதியில் 18.5 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் பதிவாகியுள்ளது. இதேவேளை இன்று காலை 8:30 வரையிலான 24 மணித்தியாலங்களில் லக்ஷபானவில் 82.5 மில்லிமீட்டர் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. குறித்த காலப்பகுதியில் நீர்கொழும்பில் 66 மில்லிமீட்டரும் மௌசா கலையில் 42 மில்லிமீட்டரும் கெனியனில் 54 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் பதிவாகியுள்ளது.